சூப்பர் நேப்பியர்லாம் வச்சு பால் ஊற்றும் போது பார்த்தீங்கன்னா இருபது லிட்ரு அந்த மாதிரிலாம் ஊற்றினேன். இருபது இருபத்தி ஒன்று அப்படிலாம் ஊற்றினேன். இல்லை மாட்டு பண்ணைலாம் லாஸ் தான், மாடெல்லாம் வந்து ஒன்றும் பெருசாக ப்ராஃபிட் கிடையாது, தேவையில்ல, அதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணாத, வேஸ்ட்டு தான் அப்படின்னாங்க. அதனால் என்ன, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் எப்போ மாட்டு பண்ணை ஸ்டார்ட் பண்ணேன், எப்போ நான் வந்து மாடு வாங்கினேன், இப்போ எப்படி போயிட்டுருக்கு, இந்த மாட்டு பண்ணையை வந்து நான் ஏன் ஸ்டார்ட் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து அக்ரிகல்ச்சர் சம்மந்தப்பட்ட ஒரு ஃபீல்டில் இருக்கணும், அது சம்மந்தப்பட்ட ஒரு பிஸ்னஸ் ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஐடியா இருந்துச்சு. ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது ஃபஸ்ட் நான் ஸ்டார்டிங்காக பயிர் தான் வச்சுட்டு இருந்தேன். எள்ளு போட்டோம், அப்புறமா வந்து நெல், மல்லாட்டை, இந்த மாதிரி சின்ன சின்ன பயிருங்கள்லாம் வச்சுட்டு இருந்தேன். அப்புறமா கரும்பு போட்டோம். ஸோ சரி, இது மட்டுமே போதாது, இன்னொன்று பயிரில் பெருசாக லாபமும் இல்லை, அது அதை பற்றி நம்ம இன்னொரு வீடியோவில் பேசலாம். சரி, நம்ம அடுத்து வேறு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது தான் சரி கால்நடை சம்மந்தப்பட்டு ஏதாச்சும் ஒன்று ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தேன். அப்புறம் கோழி பண்ணை, அப்புறமா ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணைன்னு சொல்லிட்டு நிறைய இருந்துச்சு. சரி, இதில் எதை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் சரி மாட்டு பண்ணை ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம், நமக்கும் வந்து பாலில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டு, சரி பால் கொஞ்சம் சேல் பண்ணால் நல்லாயிருக்கும், தின வருமானமாக இருக்கும். இப்போ ஆடு கோழிலாம் வந்து கொஞ்ச நாள் வெயிட் பண்ணணும். மாட்டு பண்ணை அப்படின்னா அப்படி இல்லை, அன்றைக்கே காசு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி மாட்டு பண்ணையே ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாட்டு பண்ணை ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ இதான் வந்து ஸ்டோரி. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் எப்போ மாடு வாங்கினேன், என்ன பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்றத உங்ககிட்ட நான் சொல்கிறேன். மார்ச் ஒன்றாந்தேதி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு ஒரு மாடு வாங்கினேன். அந்த அந்த லாஸ்ட்டில் நிற்கிது பார்த்தீங்களா, அந்த மாடு தான். மார்ச் ஒன்று தான் நான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு மாடு வாங்கினது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் ஒன்றாந்தேதி கரெக்டாக மாடு ஃபஸ்ட்டு ஒரு மாடு வாங்கினேன். அப்புறம் ஒரு கன்றுக்குட்டி வாங்கினோம். அப்புறம் இந்த ஷெட்டெல்லாம் போட்டது. ஷெட்டு நான் வந்து காட்டுறேன் உங்களுக்கு ஃபுல்லாக. நான் இது வந்து நிறைய மிஸ்டேக் பண்ணியிருக்கேன் ஷெட்டு போடுறதுல. இருந்தாலும் சரி, நமக்கு இப்போ வந்து எடுத்த உடனே ரொம்ப அதிகமாக போட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு மழை பெஞ்சால் நனையாத மாதிரி ஒரு மாடு நிற்கிற மாதிரி ஒரு ஷெட்டு ஒன்று ரெடி பண்ணிட்டு, ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வேணும் இல்லையா, நமக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வேணுன்றதுனால மாடுங்களை வச்சு நம்ம பண்ணி ப ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நமக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து எடுத்த உடனே ரொம்ப அதிகமாகலாம் மாடு வாங்கலை. ஒரு ரெண்டு மாடு வச்சு நம்ம ஃபஸ்ட்டு மெயின்டைன் பண்ணலாம். ஒரு மூணு மாதம் நாலு மாதம் போச்சுன்னா நமக்கு தெரியும் மாட்டு பண்ணை வந்து லாபமாக நஷ்டமா அப்படின்றது. அதை பார்த்துக்கிட்டு நம்ம அடுத்து வேணும்னா எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா அப்படியே ஸ்டாப் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு தான் என்னோடய ஐடியா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில். ஒரு ஏன்னா நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போதே நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, இல்லை மாட்டு பண்ணைலாம் லாஸ் தான், மாடெல்லாம் வந்து ஒன்றும் பெருசாக ப்ராஃபிட் கிடையாது, தேவையில்ல, அதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணாத, வேஸ்ட்டு தான் அப்படின்னாங்க. அதனால் எனக்கு கொஞ்சம் யோசனையாகவே இருந்துச்சு. சரி, நம்ம என்ன தான் சொல்கிறான்னு சொல்கிறவங்க சொன்னாலும் நம்ம வாங்கி ஸ்டார்ட் பண்ணி பார்த்து அது லாஸாவோ ப்ராஃபிட்டாவோ எதுவாக இருந்தாலும் அதை நம்ம பார்த்துட்டோம்னா நமக்கு ஒரு மனசு நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு மாடு தான் வாங்கினேன். ஃபஸ்ட்டு ஒரு மாடு, இந்த கண்ணுக்குட்டி.
இந்த கண்ணுக்குட்டி பார்த்தீங்கன்னா அந்த மாட்டோட கண்ணுக்குட்டி இது. அதுதான் ஃபஸ்ட் ஃபஸ்ட் வாங்கினது. செகண்டு பார்த்தீங்கன்னா அப்புறமா இன்னொரு மாடு வாங்கினேன். ஒரு பதினஞ்சு நாள் கேப்பில் அப்புறம் இன்னொரு மாடு வாங்கினேன். அந்த ரெண்டு மாடு வச்சு தான் ஒரு மூணு மாதத்துக்கிட்ட ஓட்டிகிட்டு இருந்தேன். இப்போ நான் வந்து அந்த மாட்டை காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கின மாடு. இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா நல்லா ஹைட்டு, ஹெச்எஃப் கிராஸ் தான் இது. தலைச்சன்லேயே பாருங்கள் எந்த அளவுக்கு ஹைட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. நல்ல மாடு, நல்ல ஹைட்டு. இதோட விலை டீட்டெயில்ஸ்லாம் நான் அப்புறமா சொல்கிறேன். ஆனால் இது வாங்கினது வந்து திருக்கோவிலூரில் வாங்கினோம். தலைச்சன் தான் சொன்னாங்க. தலைச்சன் தான், நாலு பல்ல நான் வாங்கினேன். மாடு வந்து ஸ்டார்டிங்லேயே வந்து ஒரு ஆறரை ஏழு ஏழரைலாம் கறந்துச்சு. கண்ணுட்டி விட்டது போக ஒரு ஆறு சில்லரை ஏழு அந்த மாதிரி கறக்கும் ஒரு வேலைக்கு. சரின்னு சொல்லிட்டு அப்படியே அப்போ தான் இந்த மாடு ஃபஸ்ட் ஃபஸ்ட் வாங்கினேன். எனக்கு என்ன தீனி போடணும் தீவனம் போடணும் அப்படின்றதெல்லாம் தெரியாது. சூப்பர் நேப்பியர் மட்டும் கொஞ்சம் நட்டுட்டு இந்த மாடை வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சு தான் இந்த மாடு வாங்கினேன். இந்த செவில் மாடு. இது எங்கள் ஊர் சந்தையிலே வாங்கின மாடு, சரிங்களா. இதுவுமே சூப்பர் மாடு. இது வந்து ரெண்டாவது கன்று சொன்னாங்க. ரெண்டாவது கன்று இந்த மாடு வாங்கினோம். இந்த ரெண்டு மாடை வச்சு தான் நாங்கள் வந்து அப்படியே போயிட்டே இருந்துச்சு. ஒரு மூணு மாதம் நாலு மாதம் ஆச்சு. அதுக்கப்புறம் தான் இந்த மாடு வாங்கினோம். இந்த மாடு வந்து இந்த மாடு வெளியிலேருந்து தான் வந்துச்சு. இதுவுமே நல்லா தான் போயிட்டுருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இப்போ என்கிட்ட இருக்கிறது மூணு மாடு இருக்குது. அதுக்கப்புறமா வந்து மூணு கன்றுக்குட்டிங்க இருக்குது. மூணு கன்றுக்குட்டி இருக்குது. அந்த கன்றுக்குட்டி ஏன் கட்டியிருக்கேன்னா அதுக்கு அம்மா வந்திருக்கு. அதனால் ஸோ தனியாக கட்டி வச்சு மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன். ஓரளவுக்கு சரியாயிடுச்சு. இன்னும் அந்த புண்ணெல்லாம் கொஞ்சம் ஆறலை. அப்புறம் உள்ளே ரொம்ப புண்ணாக இருக்குது. சரி, அதெல்லாம் கொஞ்சம் சரியாகட்டும்னு ஒரு பத்து பதினஞ்சு நாள் ஆகும். அதை பற்றி நான் அப்புறமா சொல்கிறேன் எப்படி சரி பண்ண என்னன்றது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மூணு மாடு தான் இந்த மூணு மாடு தான் காலைல தீனி வச்சுட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க எல்லோரும். தண்ணி காமிச்சாச்சு, பால் கறந்தாச்சு, பசுந்தீவனம் அறுத்துன்னு போட்டாச்சு, அதை சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் விட்டு வைக்க போட்டோம்னா வைக்கையும் காலி ஆயிரும் ஒரு பதினோரு மணிக்குள்ளார. அதுக்கப்புறம் மாடுக்கு தீனிலாம் எதுவும் வைக்க மாட்டோம். தண்ணி இப்போ பக்கத்துலேயே வச்சுருவோம். ஒரு ஒரு மாட்டுக்குமே தண்ணி பக்கத்தில் வச்சுருவோம் பக்கெட்டில். அவங்க குடிச்சிட்டு வேணுன்றப்ப குடிச்சிட்டு படுத்துட்டு இருப்பா, படுத்து ரெஸ்ட்டு தான், அசை போட்டு தான் இருப்பாங்க. அதுக்கப்புறம் சாயந்தரம் நாலு மணிக்கு வந்து மறுபடியும் சாணி வாரிட்டு பால் கறந்து தண்ணி வச்சுட்டு ஆறு மணிக்கெலாம் தீனி திரும்ப போட்டு அவ்வளோதான், டே முடிஞ்சுது. இப்படி தான் என்னோடய மாட்டு பண்ணை வந்து ரெகுலராக போயிட்டுருக்கு. ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு மாடு தான் நான் வந்து வாங்கி இப்போ பண்ணிகிட்டு இருந்தது எல்லாமே. இந்த ரெண்டு மாடு வச்சு நான் அப்போவே ஒரு பதினாலு பதினஞ்சு பதினாலு சில்லற பதினஞ்சு பதினஞ்சு வராது, பதினாலு சில்லற பதிமூணு சில்லற அந்த மாதிரி மா ஊற்றிட்டு இருந்தேன் ஒரு வேலைக்கு. பதிமூன்றரை லிட்ரு பதினாலு லிட்ரு அந்த மாதிரி ஊற்றிட்டு இருந்தேன். சரி, அப்புறமா அப்படியே ஒரு மூணு மாதம் போச்சு. மூணு மாதம் போனதுக்கப்புறம் எப்படி இருக்குது லாபம் நஷ்டம் அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஓரளவுக்கு நல்லா தான் இருந்துச்சு. நான் ஊற்றுற இடத்துல வந்து சொசைட்டி வெளியில் தான், ப்ரைவேட்டில் தான் ஊற்றிட்டு இருக்கேன். ஸோ ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒன்ஸ் வந்து நமக்கு அமௌண்ட் வரும். அந்த சொசைட்டி வந்துட்டு ப்ரைவேட் தான், அவங்ககிட்ட தான் ஊற்றிக்கிட்டு இருக்கேன். மாடெல்லாம் நல்லா நான் இங்கே இது பார்த்தீங்கன்னா இது வந்து லோக்கலில் எடுத்த மாடு. இது நல்லாவே கறக்கும்.
இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா லோக்கல் எடுத்த மாடு தான். இது வந்து நல்லாவே கறக்கும். அதை விடவே இது ரொம்ப சூப்பராக கறக்கும். நம்ம வெளியிலேருந்து வாங்கிட்டு வந்தோம் மாடு ரொம்ப சூப்பராக கறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த ரெண்டு மாட்டை விட இந்த மாடு எங்கள் ஊர் தலாகுள சந்தையில் பிடிச்ச மாடு தான் இது. சூப்பர் மாடு. இது நல்லாவே கறக்கும். இது இது ரெண்டுத்தை விட இது நல்லா கறக்கும். ஃபஸ்ட்டு இந்த மூணு மாதம் வந்து இந்த ரெண்டு மாட்டை வச்சு தான் ஓட்டினேன். ஓரளவுக்கு லாபமாக தான் எனக்கு தெரிஞ்சுது. சரி அப்போ இதையே ஏன் பெருசாக பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் சரி நம்ம இதிலே ஒன்று போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அடுத்து இந்த மாடு மூணாவதாக இந்த மாடு வாங்கினேன். மூணாவதாக இந்த மாடு வாங்கினேன். ஸோ இந்த மாடு வாங்கிட்டு அப்படியே இப்போ மூணு மாடு போயிட்டுருக்கு. ஸோ அடுத்த மாதம் ஒரு மாடு வாங்கலான்னு இருக்கேன். இது வாங்கி இன்னைக்கு மூணு மாதம் ஆயிடுச்சு இந்த மாடு வாங்கியும். நான் ஸ்டார்ட் பண்ணி மார்ச்சில் ஸ்டார்ட் பண்ணேன், இப்போ நவம்பரில் போயிட்டுருக்கு. ஸோ இப்போ மறுபடியும் ஒரு ரெண்டு மாடு வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அடுத்த மாதம் ஒரு மாடு வாங்கிட்டு அதுக்கப்புறம் அடுத்த மாதம் ஒரு மாடு வாங்கிக்கலாம். ஏன்னா தீனி வந்து இல்லை சரியா, அதனால தான் பாலுமே எனக்கு சுத்தமாக குறைஞ்சிருச்சு. சூப்பர் நேப்பியர் இல்லை, காலி ஆயிடுச்சு. அது நான் போடும்போது நிறைய மிஸ்டேக் பண்ணிட்டேன், சூப்பர் நேப்பியர் எப்படி நடணும்னு தெரியாமல். ஸோ அதனால் அது வந்து பிரச்சனையாகி சூப்பர் நேப்பியர் இல்லாமல் போச்சு. சூப்பர் நேப்பியர் தான் பால். சூப்பர் நேப்பியர் இல்லைன்னா வேறு எந்த தீவனம் எந்த பசுந்தீவனம் அதெல்லாம் சும்மா. சூப்பர் நேப்பியர்னும் போது ஒரு மாட்டோட ஃபுல் ஈல்டை நம்ம கண்டுபிடிச்சிடலாம், இந்த மாட்டோட கெப்பாசிட்டி என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சூப்பர் நேப்பியர் இல்லாதது எனக்கு ஒரு பெரிய ட்ராபேக் ஆகி போச்சு. நடுவுலலாம் நான் வந்து சோளம் கூட விதைக்கல, வக்கீலை வச்சு ஓட்டிகிட்டு இருந்தேன். அந்த மாதிரி போய் மாட்டிக்கிட்டேன். அது எனக்கு தெரில, எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத. அதான் இது இது இதை கற்றுக்கணும் தானே நம்ம வந்தது, இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்தது. ஸோ இப்போ இப்போ சோளம்லாம் விதைச்சிருக்கு, ஓரளவுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. சோளம் இருக்குது, அப்புறம் கோயப்பஸ் டுவெண்ட்டி நைன் அது கொஞ்சம் இருக்குது, டுவெண்ட்டி நைனா தேர்ட்டி ஒன்னான்னு தெரில, அது கொஞ்சம் இருக்குது. அப்புறமா இப்போ மறுபடியும் சூப்பர் நேப்பியரில் வந்து நட்டு வச்சுருக்கேன். ஸோ அது வளர்ந்து வந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. அது வளர்ந்து வர வரைக்கும் இதை தான் மாற்றி மாற்றி அறுத்து போட்டுட்ருக்கேன். இது மூணுமே வச்சு நான் சூப்பர் நேப்பியர்லாம் வச்சு பால் ஊற்றும் போது பார்த்தீங்கன்னா இருபது லிட்ரு அந்த மாதிரிலாம் ஊற்றினேன், இருபது இருபத்தி ஒன்று அப்படிலாம் ஊற்றினேன். ஆனால் சூப்பர் நேப்பியர் இல்லா இல்லாத போது இல்லாத இல்லாமல் போயிடுச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா பத்து லிட்டருலாம் திருப்பி ஊற்றினேன், வெறும் வைக்கல மட்டும் எடுத்துகிட்டு போய் போட்டு. ஸோ அந்த டைம்லாம் பயங்கர ஒரு நஷ்டம் தான் அது. அதான் இது ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு பிஸ்னஸ்னும் போது ஒரு அப் சைடும் இருக்கும், ஒரு டவுன் சைடும் இருக்கும் இருக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான். டவுன் சைடையும் பார்த்தாச்சு. இதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் சேஃப்டியாக இருந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நட்டு வச்சுருக்கேன். இடம் இருக்குது. அந்த டைமில் கொஞ்சம் மக்காச்சோளம் அதெல்லாம் போட்டிருந்தோம். ஸோ அதனால் அப்போ சூப்பர் நேப்பியர் நட முடியல. ஸோ இப்போ வந்து பயிரெலாம் எதுவும் தேவையில்லைன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக மாட்டுக்காக சூப்பர் நேப்பியர் ஒரு தலை ஃபுல்லாக நட்டு வச்சுருக்கேன். மறுபடியும் இப்போ சூப்பர் நேப்பியர் நட போகிறேன் இன்னும் கொஞ்சம் இடத்துக்கு. மானம் வந்து கொஞ்சம் காஞ்சிருச்சுன்னா ஓட்டி வண்டி ஓட்டுறதுக்கு இன்னும் மண் பதமாக இல்லை. ஸோ அதை ஓட்டி நட்டுட்டுனா பசுந்தீவன பிரச்சனை சால்வ் ஆகிடும். ஏன்னா அடுத்த ரெண்டு மாடு வாங்கிட்டோம்னா அஞ்சு மாடு ஆயிரும். அஞ்சு மாடுன்னும் போது அதுக்கு தீனி கொடுக்குற அளவுக்கு நம்மகிட்ட பல தீனி இருக்கணும். ஸோ அது அது மாடு வாங்கிட்டு வந்துட்டு தீனி தீனி இல்லாமல் கஷ்டப்படுறது வந்து அதுக்கு மாடு வாங்காமல் இருந்துடலாம் இல்லையா. ஸோ இப்படி தான் நான் வந்து மாட்டு பண்ணை ஸ்டார்ட் பண்ணி அப்படியே ஓட்டிக்கிட்டு இருக்கேன். ஸோ இதான் இதெல்லாம் எல்லாமே சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன்.
உங்களுக்கு இதில் எதனா டவுட் இருந்ததுன்னா நீங்கள் கேளுங்க வீடியோவில், வீடியோவோட கமெண்ட்டில். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.